பள்ளி கட்டணம் என்ற பெயரில் அரசு பள்ளிகளில் நடைபெறும் முறைகேடுகளை கண்டித்தும் கள்ளக்குறிச்சியில் விசச்சாராயம் குடித்து இறந்ததற்கு தமிழக அரசு காரணம் எனவும் அரசு மருத்துவமனையில் நோயாளிகளை அலட்சியமாகவும் தகாத வார்த்தைகளால் ஒருமையில் பேசும் மருத்துவர் செவிலியர்களை கண்டித்தும் தேனி மாவட்டம் பெரியகுளத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தேனி மாவட்டம் பெரியகுளம் தென்கரை திருவள்ளூர் சிலை அருகில் பெரியகுளம் நகரச் செயலாளர் முத்தையா தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் பெரியகுளத்தில் உள்ள அரசு விக்டோரியா ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியும் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியும் செயல்பட்டு வருகிறது. இப்பள்ளியில் பள்ளி கட்டணம் என்ற பெயரில் மாணவர்களின் பெற்றோர்களிடம் அதிக அளவில் பணம் வசூல் செய்ததாகவும் அந்த பணத்திற்கான ரசீது கேட்டால் தர மறுப்பதாகவும் இதேபோன்று அரசு பள்ளிகளில் பல்வேறு முறைகேடுகள் நடைபெற்று வருவதாகவும் இதனை பள்ளி கல்வித்துறை உரிய நடவடிக்கை எடுத்து முறைகேட்டில் ஈடுபட்டவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் கள்ளக்குறிச்சியில் விசச்சாராயம் அருந்தி அறுபதுக்கும் மேற்பட்டோர் பலியானதற்கு காரணமான தமிழக அரசை கண்டித்தும் அதேபோன்று பெரியகுளம் மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனையில் சிகிச்சைக்காக செல்லும் நோயாளிகளிடம் மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் தகாத வார்த்தைகளால் பொறுமையில் பேசியும் அலட்சியம் காட்டுவதாகவும் இதற்கு தமிழக அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் பெரியகுளம் நகர்மன்ற உறுப்பினர் குமரன், மாவட்ட மகளிர் அணி செயலாளர் பிரியா முருகேஸ்வரி மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சியில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தேனி மாவட்ட செய்தியாளர் சாதிக் பாட்சா.
பாட்டாளி மக்கள் கட்சி, போராட்டம் இது போராட்டம்,
பாட்டாளி மக்கள் கட்சி. போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம், சமூக நீதி காவலர்,
சமூக நீதி காவலர்,
மக்கள் காவலர்,
மக்கள் காவலர்,
இடஒதுக்கீடு நாயகர்,
இடஒதுக்கீடு நாயகர்,
மருத்துவர் ஐயா போராட்டம், அரசு,
மருத்துவர் ஐயா போராட்டம். தமிழக அரசு, தமிழக அரசு,
கட்டணமில்லா கல்வியை,
கட்டணமில்லா கல்வியை
கொடுத்திடு, கொடுத்திடு,
கொடுத்திடு, கொடுத்திடு.
வேண்டும், வேண்டும்,
வேண்டும், வேண்டும்.
குப்பனுக்கும் சுப்பனுக்கும், பிள்ளைகளுக்கு பிள்ளைகளுக்கு, கல்வி வேண்டும்,
குப்பனுக்கும் சுப்பனுக்கும், பிள்ளைகளுக்கு பிள்ளைகளுக்கு கல்வி வேண்டும், வேண்டும், வேண்டும்.
வேண்டும், ஊழலற்ற பள்ளி நிர்வாகம் வேண்டும்,
ஊழலற்ற பள்ளி நிர்வாகம் வேண்டும்.
கொடுக்க மாட்டாங்க, கொடுக்க மாட்டாங்க,
கொடுக்க மாட்டாங்க, கொடுக்க மாட்டாங்க.
கொடுக்கின்ற பணத்திற்கு
கொடுக்கின்ற பணத்திற்கு
ரசீது கொடுக்க மாட்டாங்க.
ரசீது கொடுக்க
பள்ளியில் நடைபெறுகின்ற கொள்ளை கட்டணம், கொள்ளை கட்டணத்தை
பள்ளியில் நடைபெறுகின்ற கொள்ளை கட்டணத்தை, கொள்ளை கட்டணத்தை
தடுத்திடு, தடுத்திடு. பள்ளி
அரசு மேல்நிலைப் பள்ளி,
பெண்கள் மேல்நிலை பள்ளி,
பெண்கள் மேல்நிலைப் பள்ளி,
தனியார் பள்ளி,
தனியார் பள்ளி.
கண்டித்து ஆர்ப்பாட்டம்,
கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
அரசு மருத்துவமனையில்
அரசு மருத்துவமனையில்
அலட்சியமான பதிலையும்
அலட்சியமான பதிலையும்
கண்கொள்ளா தன்னத்தையும்
கண்டுகொள்ளா கண்டத்தையும்
கண்டுகொள்ளா தன்மையையும்
கண்டுகொள்ளா தன்மையையும்
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
வேண்டும், வேண்டும், அடிப்படை தேவைகளான
வேண்டும், வேண்டும். அடிப்படை தேவைகளான
கல்வி, மருத்துவம்,
கல்வி, மருத்துவம்,
கட்டணமில்லா, கட்டணமில்லா,
கட்டணமில்லா, கட்டணமில்லா
கல்வி, மருத்துவம்.